தனுசு லக்னத்திற்கு அவர் ஆறாம் அதிபதி. இவர் இங்கே சுபர். விதிகள் மாறும். அசுபர் சுபருக்கேற்பதான் ஆறாம் அதிபதி எட்ட. யாரா இருந்தா என்னங்க, நல்லவனா கெட்டவனா? யாரா இருந்தாலும் நல்லவனா கெட்டவனா, லக்னாதிபதிக்கு எப்படிப்பட்டவன், இயல்பு நல்லவனா இயல்பு கெட்டவனா, லக்னத்தோடு எப்படிப்பட்ட தொடர்புகள். சுக்கிரனுடைய அமைப்பு என்ன? பெண்கள், இப்பதான் சொன்னேன், காமம், பெண்கள், சொகுசு, இவ்வளவுதாங்க சுக்கிரன். ஓசையை ரொம்ப சிம்பிள்ங்க. கடன், நோய் எதிர்ப்பு போன்ற அமைப்புகளை பெண்கள், காமம், சொகுசு, வீடு, வாகனம் போன்ற அமைப்புகளோடு, வெள்ளை நிறம், இது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு படுத்தி தனுசு லக்னத்திற்கு லக்னத்தில் இருக்கும்போது 6க்கு 8 மறைந்திருக்கிறார் என்கின்ற அமைப்பில் ஆறாம் இடத்து பலன்களை செய்யாமல் இந்த வீடு, இந்த அமைப்புகளின் அமைப்பை சுக்கிரதசையில கொஞ்சம் நல்லாவே செய்வார். கடனால தொந்தரவு ஒன்று கொடுக்க மாட்டாரு. கடனால ஏதாவது வீடை கொடுப்பாரு. அந்த வீடு கடனுக்கு தான் வீடு. ஆனால் அந்த கடனுக்கு வாங்கினா கூட அது அப்படியே வீடு போய்கிட்டே இருக்கு. கடனையும் அடைச்சிக்கிட்டே இருக்கிறேன். கடனில் தான், சொந்த காசுல வாங்க முடியாது, அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா சுக்கிரன் தனுசு லக்னத்திற்கு ஆகாத பாவி, எதிர்த்தன்மையுடைய கிரகம்.